அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இனி நம்ம தமிழக முதலமைச்சர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ்நாட்டில் முதன் முதலாக சட்டப்பேரவை தேர்தல் நடந்த ஆண்டு. தமிழ்நாட்டில் முதன் முதலாக சட்டப்பேரவை தேர்தல் நடந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இரண்டாவது வினா, தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திரு சுப்பராயலு ரெட்டியார். மூன்றாவது வினா, சுதந்திரத்திற்கு பின் தமிழக முதல் முதலமைச்சர் யார்? சுதந்திரத்திற்கு பின் தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. நாலாவது வினா, மது விலக்கு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? மது விலக்கு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராஜாஜி. அஞ்சாவது வினா, கைத்தொழில் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? கைத்தொழில் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. ஆறாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் விற்பனை வரியை அறிமுகம் செய்த முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் விற்பனை வரியை அறிமுகம் செய்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராஜாஜி. விற்பனை வரியை அறிமுகம் செய்தவர் ராஜாஜி. ஏழாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. எட்டாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காமராஜர். ஒன்பதாவது வினா, சீருடை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? சீருடை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காமராஜர். சீருடை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் காமராஜர். பத்தாவது வினா, உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காமராஜர். பதினோராவது வினா, விதவை மறுமண உதவி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? விதவை மறுமண உதவி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா, விதவை மறுமண உதவி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யாருன்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அண்ணாதுரை. விதவை மறுமண உதவி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் அண்ணாதுரை. பன்னெண்டாவது வினா, மதிய உணவில் முட்டை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? மதிய உணவில் முட்டை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கலைஞர் கருணாநிதி. பதிமூன்றாவது வினா, பெரியார் சமத்துவபுரம் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? பெரியார் சமத்துவபுரம் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலைஞர் கருணாநிதி. பதினாலாவது வினா, வருமுன் காப்போம் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? வருமுன் காப்போம் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கலைஞர் கருணாநிதி. வருமுன் காப்போம் திட்டம் வந்து கலைஞர் கருணாநிதி. பதினஞ்சாவது வினா, அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கலைஞர் கருணாநிதி. அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்தார். பதினாறாவது வினா, உழவர் சந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர். உழவர் சந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கலைஞர் கருணாநிதி. உழவர் சந்தை திட்டம் கலைஞர் கருணாநிதி. பதினேழாவது வினா, நமக்கு நாமே திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? நமக்கு நாமே என்ற திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கலைஞர் கருணாநிதி. நமக்கு நாமே என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் கருணாநிதி. பன்னெண்டாவது வினா, ஏழை மக்களுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா, ஏழை மக்களுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கலைஞர் கருணாநிதி.
பத்தொன்பதாவது வினா, ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா. ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி இது வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலைஞர் கருணாநிதி. இருபது வினா, வேலையில்லா இளைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? வேலையில்லா இளைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கலைஞர் கருணாநிதி. இருபத்தோராவது வினா, இலவச வண்ண தொலைக்காட்சி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இலவச வண்ண தொலைக்காட்சி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கலைஞர் கருணாநிதி. இருபத்தி ரெண்டாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சத்துணவு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சத்துணவு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இருபத்தி மூணாவது வினா, மேல்நிலை பள்ளி கல்வி ten plus two plus three திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இருபத்தி நாலாவது வினா, இலவச காலணி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இலவச காலணி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இருபத்தஞ்சாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இருபத்தாறாவது வினா, மதிய உணவில் உருளைக்கிழங்கு வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? மதிய உணவில் உருளைக்கிழங்கு வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான option C doctor J Jayalalithaa. இருபத்தி ஏழாவது வினா, இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்?
இதற்கான சரியான விடை option B doctor J Jayalalithaa. இருபத்தெட்டாவது வினா, மழைநீர் சேகரிப்பு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? மழைநீர் சேகரிப்பு என்ற திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option A doctor J Jayalalithaa. இருபத்தொன்பதாவது வினா, கோயில்களில் அன்னதான திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? கோயில்களில் அன்னதான திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option C doctor J Jayalalithaa. முப்பதாவது வினா, தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option D doctor J Jayalalithaa. முப்பத்தோராவது வினா, இலவச அரிசி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா, இலவச அரிசி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option A doctor J Jayalalithaa. இலவச அரிசி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் டாக்டர் ஜே ஜெயலலிதா. முப்பத்தி ரெண்டாவது வினா, இலவச கால்நடை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இலவச கால்நடை வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option B doctor J Jayalalithaa. இலவச கால்நடை வழங்கும் திட்டம் டாக்டர் ஜே ஜெயலலிதா. முப்பத்தி மூன்றாவது வினா, ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option D doctor J Jayalalithaa. முப்பத்தி நாலாவது வினா, இலவச மின்விசிறி கிரைண்டர் மிக்சி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இலவச மின்விசிறி கிரைண்டர் மிக்சி வழங்கும் திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option C doctor J Jayalalithaa. முப்பத்தஞ்சாவது வினா, பேருந்துகளில் பெண்கள் இலவச பயண திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? பேருந்துகளில் பெண்கள் இலவச பயண திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு க ஸ்டாலின். பேருந்துகளில் பெண்கள் இலவச பயண திட்டத்தை கொண்டு வந்தவர் மு க ஸ்டாலின். முப்பத்தாறாவது வினா, இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது தமிழக முதல்வராக இருந்தவர் யார்? இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது தமிழக முதல்வராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திரு ஓமந்தூர் ராமசாமி செட்டியார்.
முப்பத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருமதி ஜானகி ராமச்சந்திரன். தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி ராமச்சந்திரன். முப்பத்தெட்டாவது வினா, தமிழ்நாட்டில் மிக நீண்ட காலம் தொடர்ந்து முதல்வராக இருந்தவர் யார்? தமிழ்நாட்டில் மிக நீண்ட காலம் தொடர்ந்து முதல்வராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். முப்பத்தொன்பது வினா, தமிழ்நாட்டில் மிக அதிக முறை முதல்வர் பதவி வகித்தவர் யார்? தமிழ்நாட்டில் மிக அதிக முறை முதல்வர் பகுதி பதவி வகித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கலைஞர் கருணாநிதி. நாற்பது வினா, இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டினை நடத்திய முதல்வர் யார்? இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டினை நடத்திய முதல்வர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அண்ணாதுரை. இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்திய முதல்வர் வந்து அண்ணாதுரை. நாற்பத்தோராவது வினா, ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டினை நடத்திய முதல்வர் யார்? ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டினை நடத்திய முதல்வர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அஞ்சாவது உலக தமிழ்நாட்டை நடத்தியவர் வந்து எம்ஜிஆர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, எட்டாவது உலக தமிழ் மாநாட்டினை நடத்திய முதல்வர் யார்? எட்டாவது உலக தமிழ் மாநாட்டினை நடத்திய முதல்வர் யார்? இதற்கான சரியான option D doctor J Jayalalithaa. எட்டாவது உலக தமிழ் மாநாட்டை நடத்தியவர் டாக்டர் ஜே ஜெயலலிதா. நாற்பத்தி மூணாவது வினா, ராஜாஜி பிறந்த ஊர் எது? ராஜாஜி பிறந்த ஊர் எது? முக்கியமான வினா, ராஜாஜி பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி தொரப்பள்ளி. ராஜாஜி பிறந்த ஊர் தொரப்பள்ளி. நாற்பத்தி நாலாவது வினா, தென்னாட்டு காந்தி யார்? முக்கியமான வினா, தென்னாட்டு காந்தி யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அண்ணாதுரை. தென்னாட்டு காந்தி அறிஞர் அண்ணா. நாற்பத்தஞ்சாவது வினா, மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மிக முக்கியமான வினா, மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் ராஜாஜி. நாற்பத்தாறாவது வினா, கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? முக்கியமான வினா, கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி காமராஜர். கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். நாற்பத்தி ஏழாவது வினா, தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்பட்டவர் யார்? தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அண்ணாதுரை. தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்பட்டவர் அண்ணாதுரை. நாற்பத்தெட்டாவது வினா, முதன் முதல் பாரத ரத்னா விருது பெற்ற தமிழக முதல்வர் யார்? முதன் முதல் பாரத ரத்னா விருது பெற்ற தமிழக முதல்வர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராஜாஜி. நாற்பத்தொன்பது வினா, காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. கடைசி வினா, எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழக முதலமைச்சர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.